நாம வணங்குற குலசாமி நமக்கு கொடுக்கறது என்னங்க? சாமியை வணங்குறோம், சாமி நம்மளை காக்கும் அப்படின்னு நம்புறோம். ஆனா இருந்தாலும் நம்ம கேட்காம நம்ம சாமி நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களை கொடுக்கும். அந்த விஷயங்களை தான் அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, மனுஷன், சாதாரண மனுஷனுக்கு தேவை என்ன? அத்தியாவசிய தேவை இருந்தாலும் ஆறுதலான நமக்கு தேவை என்ன அப்படிங்கிறத சாமி குணமறிஞ்சு மனமறிஞ்சு நம்ம சாமி நமக்கு கொடுக்கும். அப்படி என்ன என்ன கொடுக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல்ல என்ன நம்ம சாமி நமக்கு கொடுக்கறது என்ன அப்படின்னா, நமக்கு நம்மளை பத்தின விஷயங்களை, நமக்கு ஆறுதல் அளிக்கிற விஷயங்களை, நம்ம காயங்களுக்கு மருந்து கொடுக்கிற விஷயங்களை நமக்கு முதல்ல கொடுக்கும். அப்படி கொடுக்கிறதா நமக்கு நம்ம சாமி அமைச்சு கொடுக்கிற உறவுகள். தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், தமையனாக இருக்கலாம், மாமன் மைத்தனாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம். இது போன்ற உறவுகளை முதல்ல நமக்கு அமைச்சு கொடுக்கும். ஏன் அப்படின்னா அந்த உறவுகள் தான் நமக்கு ஒரு சில நேரங்கள்ல நமக்கு மருந்தா அமையும், மாமருந்தா அமையும், நமக்கு யாராலும் கொடுக்க முடியாத மகிழ்ச்சியையும் கொடுக்கும். அதே சமயம் ஒரு சில நேரங்கள்ல துன்பங்களையும் கொடுக்கும். சரி, உறவு. அடுத்து என்ன, வேற என்ன நாம வணங்குற சாமி நம்ம கேட்காம நமக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய செயல்பாடுகள், இது எல்லாத்தையும் நம்ம சாமி பார்த்து பார்த்து கொடுக்கும். சரிங்க, இது இல்லாம வேற என்ன கொடுக்கும் நம்ம வணங்குற சாமி? வேற என்ன கொடுக்கும் அப்படின்னா, இப்ப நமக்கு நம்மளை பாதுகாக்கிறதுக்கு நமக்கு இருக்கிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய உடல்நிலை, நம்மளுடைய ஆரோக்கியம், நம்மளுடைய அழகான நமக்கு அந்த உடல் நிலைகளை நல்லபடியா நமக்கு அமைச்சு கொடுக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, நல்லா இருக்கும் நல்லா இருக்கும், ஆனா இருந்தாலும் உழைக்கிறோம். அந்த உழைச்ச உழைப்புக்கு ஏற்ற அந்த உடல் நிலைய, அந்த கட்டமைப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறதா நாம வணங்குற சாமி. நோயில்லா உடலை கொடுக்கும் பாருங்க. நல்லா இருக்குங்க, பணம் இருக்கும், நல்லா லட்ச லட்சமா கோடி கோடியா பணம் இருந்தாலும் அந்த உடல்நிலை ஒரு நோய்க்கு உள்ளாக்கி நம்மளை எதையுமே அனுபவிக்காம விட்டுறோம். ஆனா எதுவுமே இருக்காது அவங்களுக்கு. நல்ல அழகான உடலை, கட்டழக ஆரோக்கியமான உடலை நம்ம சாமி நமக்கு கொடுக்கும். சரி, இது இல்லாம வேற என்ன கொடுக்கும் அப்படின்னா, வாரிசு.
குழந்தை செல்வங்களை அள்ளி கொடுக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, எதுவுமே இல்லப்பா, எனக்கு பிள்ளைய பேரம் பிள்ளைய இருக்கு, அந்த பிள்ளைக போதும், என் காலத்துக்கு அப்புறம் என்னைய பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான அந்த வாரிசு விருத்திய, அந்த நமக்கு கிடைக்கிற அந்த மழலை செல்வங்களை அந்த மக்களுக்கு அள்ளி கொடுக்கும். சரி, இது இல்லாம நாம வணங்குற சாமி நமக்கு ஒரு சில அதிகாரங்களை கொடுக்கும். எது மாதிரி அதிகாரங்க? அந்த எல்லைய, அந்த தெய்வங்களை நாம வணங்குற சாமிய கொண்டு செலுத்துற அந்த அதிகாரங்களை அந்த சாமி அந்த குலமக்களுக்கு கொடுக்கும். இது இல்லாம நானும் உனக்குள்ள நிக்க போறேனப்பா, நான் உனக்குள்ள பேச போறேன், ஓ முகமா என் முகத்தை நான் காட்ட போறேன், ஓ மூலமா நாலு மக்களுக்கு நல்லது சொல்ல போறேன் அப்படின்னு சாமியாடி வெறுமக்க மனுஷ மேல சாமி வந்து பேசும். யாருக்கும் கிடைக்காத வரம். சாமியே நமக்குள்ள வந்து நம்மளை வழி நடத்தும், அருள் வாக்கா நாம சொல்ற சொல்ல மாத்தி கொடுக்கும். சரிங்க, இது இல்லாம நாம வணங்குற சாமி நமக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னா, என்ன சொல்றது அப்படின்னா, கல்வி இருக்கு பாருங்க, கல்வி. அதே சமயம் ஒரு சில பிரச்சனைகளுக்கு எட்டப்படுகிற தீர்வு, அதே சமயம் நம்மளுடைய அழகான நம்மளுடைய சிந்தனைகளையும் நம்மளுடைய நமக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் முடிச்சுகளையும் அவிழ்க்கிற அந்த யுக்திகளையும் நமக்கு நம்ம சாமி நம்ம கேட்காம நமக்கு கொடுக்கும், நம்ம பிள்ளை குட்டிகளுக்கு கொடுக்கும். சரி, இது இல்லாம நாம கேட்காம நம்ம சாமி வேற என்ன கொடுக்கும் அப்படின்னா, குலதெய்வ எல்லையில எப்படி எந்த சாமி நம்மளை இப்ப வரைக்கும் காத்து வருதோ அந்த சாமி கொண்டு செலுத்துற அழகான ஒரு பொறுப்பை அந்த மக்களுக்கு கொடுக்கும், அந்த அதிகாரத்தோட சேர்த்து கொடுக்கும். எப்படி அந்த குலதெய்வம் அந்த எல்லையில அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்களை எல்லாத்தையும் ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல கொண்டணைச்சு வருதோ, அதே மாதிரி அந்த குடும்பங்களை நீதியா சத்தியமா உண்மையா நேர்மையா வர்ற அந்த குடும்பங்களுக்கு நான் வழி அணைச்சு வந்த மாதிரி என் பிள்ளைகளை நீ வழி அணைச்சு வரணும் அப்படின்னு ஒரு சில குடும்பங்களுக்கு சாமி பட்டஞ்சூடி அவங்கள கண்ணழகு பார்க்கும். நான் கண்ணழகு பார்க்கறத விட அந்த சாமி அந்த மக்களை கண்ணழகு பார்க்கும். சரிங்க, இது இல்லாம வேற என்ன கொடுக்கும்? நான் கேட்காம அந்த சாமி வேற என்ன கொடுக்கும் அப்படின்னா, எனக்கு 1000 தீவினைகள் இருக்கு. பில்லியா, சூனியமா, செய்வினையா, ஏவலா, திட்டா, திட்டு மரப்பாடா, காத்தா, கருப்பா, இது போன்ற அத்துணை தீய வினைகளையும் எதிர்த்து சண்டையிடும் அச்சமற்ற குணத்தையும் எனக்குள்ள இருக்கிற யுக்திகளால அதனுடைய சாங்கியங்களையும் நம்ம சாமி நம்மளுக்கு கத்து கொடுக்கும். அது போன்ற அந்த யுக்திகள், இது போன்ற தீய வினைகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்க அது பயனுள்ளதா அமையும். சரி, இது இல்லாம நான் வணங்குற சாமி வேற என்ன, நான் கேட்காம வேற என்ன கொடுக்கும் அப்படின்னா, கடைசி காலத்துல யாருமே இல்லாம இந்த உடலை பெத்த புள்ள கூட கைவிட்ட நிலையில நான் சரியா நான் இருந்தேன் அப்படின்னா, அந்த சாமி எனக்கு நான் வயசான காலத்துல சோத்தையும் மலத்தையும் அள்ளி பிசைஞ்சு நிக்கிற அந்த கஷ்டமான காலங்களை கொடுக்காம அழகா இன்பமா மகிழ்ச்சியா இந்த உடலை வச்சுக்கிறோம், அந்த உயிரையும் வச்சுக்கிறோம். எப்படி சொல்றது அப்படின்னா, கடைசி காலத்துல யாருமே இல்லாத அனாதை போல கைவிடாம ஏதாவது ஒரு சில மக்களை நம்ம பக்கத்துல நிப்பாட்டி நமக்கு நம்மளவே பாதுகாக்கிற மாதிரி ஒரு சில உயிர்களை நிப்பாட்டி நம்மளை அழகா கடைசி காலத்துல நம்மளை கைபிடிச்சு அழைச்சு செல்லும். சரிங்க, இது இல்லாம நம்ம சாமி கேட்காம நமக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னா, மன வலிகளையும் கொடுக்கும், வேதனைகளையும் கொடுக்கும், கஷ்டங்களையும் கொடுக்கும். ஏன் கொடுக்கும், எதுக்கு கொடுக்கும் அப்படின்னா, இது மாதிரியான ஒரு சூழ்நிலை நல்ல எண்ணம் கொண்ட மக்கள் இதையும் அனுபவிக்கணும், இதுல இருந்து மீண்டு வரணும் அப்படின்னு ஒரு சில சோதனைகளையும் கொடுக்கும், கஷ்டங்களையும் கொடுக்கும், வேதனைகளையும் கொடுக்கும், கண்ணீர் கருமாயங்களை கொடுக்கும். பெண்களுக்கு பெத்த தாய் போல பாதுகாப்பா இருக்கிற அந்த அரணை அமைச்சு கொடுக்கும். ஆண்களுக்கு தாய் போல தன்னுடைய தாரத்தை அமைச்சு கொடுக்கும். உடன் பிறந்த சகோதரிகளுக்கு தாயும் தகப்பனும் இல்லாம இருந்தாலும் சுற்றி இருக்க உறவுகள் தாய் தந்தை போல அவர்களை பாதுகாக்கிற அந்த அழகான ஒரு நிலையை உருவாக்கி கொடுக்கும். சரி, இது இல்லாம நாம வணங்குற சாமி கேட்காம நமக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னா, நம்ம செஞ்ச கர்மா எல்லாத்தையும் அழிச்சு நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்கள் தான தர்மங்கள் இருக்குல்ல, அந்த தான தர்மங்களின் பலனை இந்த உயிர் இருக்குல்ல, அந்த உயிரோட எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த ஆயுட்காலத்தை நீட்டிக்க வழிவகை செய்யும். என் பிள்ளை ஒரு காலத்துல கஷ்டப்பட்டான்டா, ஆனா இப்ப என் பிள்ளை பாவங்களை நீக்கி புண்ணியங்களை சேர்த்து நிக்கிற இந்த உயிருக்கு அதிகமான அந்த ஆயுள் நொடிய கூட்டி கொடுக்கும். இது மாதிரி சொல்லிக்கிட்டே போலாங்க. நாம வணங்குற சாமி, நம்ம ஏன் நமக்கு குலசாமி இருக்கு அப்படின்னா, நான் இந்த சொன்ன எல்லாத்துலயும் எப்படி தாய் போல தன்னுடைய உடல் உறுப்பு போல தன்னுடைய இதயம் போல உடல்ல இருக்கிற ரத்தமும் சதையும் போல நம்ம சாமி நம்மளை இறுக பிடிச்சு நம்மளை பாதுகாக்கும் அப்படிங்கிறதுதான் சத்தியமான உண்மை. இந்த பதிவின் மூலியமா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். யாருமே இல்லையா, சாமியோட பேசலையா, நமக்கு நிறைய கஷ்டங்கள் மன வலிகள் இருக்கா, கலங்காதீங்க. உங்களுக்கே தெரியாம நீங்க பார்க்க முடியாத ஒரு சக்தி, குலதெய்வ சக்தி, நீங்கள் படும் அனைத்தையும் அந்த சாமி கண்கொண்டு பார்த்துக்கிட்டு இருக்கும். எந்த நேரங்கள்ல யாராருக்கு என்ன செய்யணும்னு சரியா அந்த பலனை அவங்க கிட்ட போய் கொண்டு சேர்க்கும். நாம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், சாமியை மனமோல நம்பணும். எப்பேற்பட்ட நிலையிலையும் மனம் தளராம கண்ணீர்களையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் கடந்து தெய்வத்தின் மேல பொறுப்பை நாம முழுமையா ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா அந்த சாமி எல்லாத்தையும் பார்த்துக்கிறோம். நம்மளை அழகா தாய் போல கருவறையில சுமக்கிற குழந்தை மாதிரி அந்த குலமக்களை தெய்வம் சுமக்குங்கிறது சத்தியமான உண்மைங்கிறதுனால இன்னைக்கு இந்த பதிவுல ஒரு சில விஷயங்கள் தான் நான் சொன்னது. இது மாதிரி ஓராயிரம் விஷயங்கள் இருக்கு. நம்ம சாமி கேட்காம நமக்கு என்ன கொடுக்கும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.